இந்த ராசிக்காரங்க மண் ராசியில் பிறந்திருக்கிறதால, சனி பகவானுடைய ஆதிக்கத்தில் பிறந்திருக்கிறதால இயல்பிலேயே பொறுமை, சாந்த குணம் இருக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. ஓரக்கண்ணாலேயே தன்னை சுற்றி நடக்கக்கூடிய விஷயத்தை தெரிந்து கொள்ளக்கூடியவங்க. ஆற அமர உட்காந்து கதை பேசுறது, மற்றவங்களை பற்றி புறம் பேசுறது, கேலி கிண்டல் செய்யறது இவங்க கிட்ட பார்க்க முடியாது. ஏன்னா எப்பயுமே ஏதாவது ஒரு வேலையை செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. வேலை செய்யறதுன்னா உங்களுக்கு அவ்வளோ பிடிக்கும்னு சொல்லலாங்க. குறிக்கோளோட இயங்கக்கூடியவங்கன்னு சொல்லலாம். இந்த மகர ராசிக்காரங்க பண்புள்ளவங்கன்னு சொல்லலாங்க. எந்த வேலை கொடுத்தாலும் அதை சீரும் சிறப்புமாக செஞ்சு முடிக்கக்கூடிய ஒரு ஆற்றல் கொண்டவங்க. கொடுக்கக்கூடிய வேலையை சரியாக செஞ்ச பின்னாடி தான் குடும்பம், பிள்ளைக்குட்டி, காதல், மற்ற விஷயத்தை பற்றி நினைக்கக்கூடியவங்களா இந்த ராசிக்காரங்க அமைஞ்சிருப்பாங்கன்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி, இறுதியில் வெற்றி பெறதான் குறிக்கோளாக இருப்பாங்க. பெரும்பாலுமே மெதுவாக செயல்படக்கூடிய தன்மை இருந்தாலும் சிறப்பாக செயல்படக்கூடியவங்களா இந்த ராசிக்காரங்க அமைஞ்சிருப்பாங்கன்னு சொல்லலாம். எந்த ஒரு முடிவும் எடுத்தவங்க கவுத்தன்னு எடுக்க மாட்டாங்க. எந்த ஒரு விஷயத்தையும் நிதானமாக அந்த ஒரு விஷயத்த எதிர்காலத்தில் எந்த மாதிரியான பாதிப்பு தருங்கிறத யோசித்து கணிச்சு செயல்படக்கூடியவங்களா இந்த ராசிக்காரங்க இருப்பாங்கன்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் தோல்வியை கண்டு தோண்டு போக மாட்டாங்க. வெற்றி தோல்வி எல்லாமே சமம்னு கருதக்கூடிய மனப்பக்கம் கொண்டிருக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. இவங்க கண் கலங்கி நிற்கிறத யாராலுமே பார்க்க முடியாதுன்னு சொல்லலாம். மனசுல ஆயிரத்தெட்டு கவலை இருக்கும், ஆனால் அதை வெளிக்காட்டிக்க மாட்டாங்க. நண்பர்கிட்ட சொல்லி புலம்புறதோ வருத்தப்படுறதோ கிடையாது. நடக்கிறது எல்லாமே நன்மைக்கேன்னு நினச்சிக்கிட்டு பயணிக்கக்கூடியவங்களா இருப்பாங்கன்னு சொல்லலாம். ஒரு ஃபீனிக்ஸ் பறவை மாதிரி. இப்படிப்பட்ட மகர ராசி அன்பர்களுக்கு இனி வரக்கூடிய நாட்கள் எல்லாமே உங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்களை நீங்கள் தொடர்ந்து பெற போறீங்க, எந்த மாதிரியான விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக அமைஞ்சிருக்கு, எந்த மாதிரியான விஷயத்துல நீங்கள் கவனம் செலுத்தணும், இது எல்லாமே இந்த பதிவுல நாம தொடர்ந்து பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் இந்த சேனலுக்கு புதியவராக இருந்தால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். மேலுமே மகர ராசி அன்பர்கள் உங்கள் வாழ்க்கையில தொடர்ந்து நீங்கள் பல்வேறு விதமான பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய நபராக இருந்தா ஜோதிட ரீதியை நீங்கள் தீர்வு காண விருப்பப்பட்டா டிஸ்கிரிப்ஷனில் தொலைபேசி எண் கொடுக்கப்பட்டிருக்கு. ஜோதிட ரீதியான சந்தேகமாக இருந்தாலும் சரி, உங்கள் வாழ்க்கையில நீங்கள் சந்திக்கக்கூடிய எந்த விதமான பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தாராளமாக நீங்கள் தொலைபேசி மூலியமாக தொடர்பு கொண்டு கூட உங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு காணலாம். மேலுமே மகர ராசி அன்பர்கள் இந்த வீடியோ பதிவை எந்த மாவட்டத்திலிருந்து எந்த ஊர்ல இருந்து பார்க்குறீங்க, உங்கள் பேர் தான் என்னங்கிறத மறக்காம கமெண்ட் பாக்ஸில் சொல்லிட்டு போங்க, நாங்களும் தெரிஞ்சுக்கிறோம். மகர ராசிக்காரங்க இனி வரக்கூடிய நாட்களில் யாரையும் கண்மூடித்தனமாக நம்பாதீங்க. அதுவுமே எதிர்பாலின வகையில் எச்சரிக்கை இருந்தாகணும். புதிய மனிதர்களோட நட்பு வச்சுக்கிறதா இருந்தாலுமே ஜாக்கிரதையா இருக்கணும்னு சொல்லலாங்க. யாரெல்லாமே உங்ககிட்ட பேச வராங்களோ தேன் மாதிரி தான் பேசுவாங்க, ஆனால் நல்லவங்கன்னு நம்புறாதீங்க. இந்த நேரம் உங்களுக்கு கொஞ்சம் வெளி நபர்களால் சாதகமான பலன் இல்லை. உங்களை திட்டக்கூடியவங்க, உங்களுக்கு இந்த நேரம் நல்லது கெட்டது சொல்லக்கூடியவங்களை கூட நம்பிடலாம். இந்த இனிமையாக பேசுகிறவங்கள நம்பி மட்டும் ஏமாந்துடாதீங்க. வாழ்க்கை துணையோட பேச்சை கேட்டு நடக்கிறது நல்லது. பணம் சம்மந்தப்பட்ட விஷயத்துல கவனமா இருங்க. நண்பர்களா இருந்தாலும் சரிங்க, கொஞ்சம் கவனமாக தான் இருந்தாகணும். குழந்தைகளுடைய எதிர்கால நலன்ல கொஞ்சம் அக்கறை எடுத்துக்கிறது நல்லது. இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே வாழ்க்கை துணை சொல்படி நீங்க கேட்டு நடந்தீங்கன்னா இல்லற வாழ்க்கை சிறப்பா இருக்குன்னு சொல்லலாம். இளம் வயசுல இருக்கக்கூடியவங்களுக்கு எல்லாமே காதல் கை கூடக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது.
இந்த நேரத்துல நீங்க நரசிம்மர் வழிபாடு செய்ய பாருங்க. கண்டிப்பா ஏமாற்றத்திலிருந்து தப்பிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. எதுலையுமே இந்த நேரம் கொஞ்சம் எச்சரிக்கையா இருந்துக்கிட்டீங்கன்னா போதுங்க. மகர ராசி அன்பர்களுக்கு ஒரு நல்ல பலனை தரக்கூடிய அமைப்பாக தான் இந்த மாத காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. மகர ராசிக்காரங்களுக்கு காதல் வாழ்க்கை பொறுத்த வரைக்குமே அற்புதமா இருக்கும். படிக்கிற இடத்துல, வேலை செய்யற இடத்துல காதல் மலரக்கூடிய யோகம் உண்டாகி இருக்குதுன்னு சொல்லலாம். சுக்கிரன் 5ஆம் இடத்துக்கு போகிறதால அந்த காதலும் கைகூடி வரும். காதல் விஷயம் கல்யாணத்துல மாறக்கூடிய வாய்ப்பு இருக்குதுன்னு சொல்லலாங்க. மன ரீதியா இந்த நேரம் போராட்டங்களை சந்திச்சவங்களுக்கு கூட திருமண வாய்ப்பு இந்த நேரம் சிறப்பா இருக்குது. 6ஆம் இடத்துல குரு பகவான் இருக்கிறதால குழந்தை இல்லாதவங்களுக்கு சிகிச்சை பெறதுக்கு அருமையான நேரமா அமைஞ்சிருக்குது. குழந்தை இல்லாதவங்க இந்த நேரம் உங்க சுய ஜாதகத்தை பரிசோதனை செஞ்சு பார்த்துட்டு கூட ஒரு செயற்கை கருத்தரிப்புக்கு நீங்க இந்த நேரம் தாராளமா முயற்சி செய்யலாம். கண்டிப்பா பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. புதன் பகவான் 6ஆம் இடத்துல ஆட்சி அமர்ந்திருக்கிறதால இளைஞர்களுக்கு எல்லாமே இந்த நேரம் நீங்க எந்த அளவுக்கு முயற்சி கொடுக்குறீங்களோ அருமையான வேலை வாய்ப்பு கட்டாயம் கிடைக்கும். அதுவுமே நல்ல சம்பளம் வரக்கூடிய நேரம். எதிர்பார்க்கக்கூடிய வேலை இந்த நேரம் உங்களுக்கு சிறப்பாக கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. நல்ல ஆதாயம் கிடைக்கக்கூடிய நேரம். எந்த இன்டர்வியூக்கு போனாலும் வெற்றி உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குதுங்க. 6ஆம் இடத்துல குரு பகவான் இருக்கிறதும் மறைவு ஸ்தானத்துல குரு பகவான் இருக்கிறதும் பணத்தோட பெருமையை கொஞ்சம் இந்த நேரம் நீங்க வெளியில பேசிக்கிறத தவிர்க்கணும். கையில காசு பணம் இருந்தாலுமே கொஞ்சம் வெளி நபர்கிட்ட இந்த நேரம் பகிர்ந்துக்க வேண்டாம். இந்த சீட்டு போடுறது மற்ற இடங்கள்ல நீங்க இந்த நேரம் சீட்டு பண்டுகளை சேர்றதை கொஞ்சம் தவிர்க்க பாருங்க. முதலீடு விஷயத்துல கவனமா இருந்துக்கங்க. பாதுகாப்பான இடத்துல பணத்தை முதலீடு செஞ்சுக்கிறது நல்லது. அதிக கடன் வாங்காம இருக்கிறது நல்லது. இந்த நேரம் கடனை விட கொடுமையானது வேற எதுவுமே இல்லை. ஏற்கனவே பல விஷயங்களை பாதிப்பு உணர்ந்துருக்கிறீங்க. இது வரக்கூடிய நாட்களில் கடன் வாங்காம சிக்கனமா செலவழிக்க பாருங்க. உங்களுக்கு நல்ல மாற்றம் காத்திருக்குன்னு சொல்லலாம். ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்குமே 6ஆம் இடத்துல குரு பகவான் இருக்கிறதால உணவு விஷயத்துல எச்சரிக்கையா இருந்துக்க பாருங்க. இந்த வயிறு தொடர்பான பிரச்சனை ஏற்பட வாய்ப்பு இருக்குது. வயிறு பிரச்சனையால தோல் பாதிப்பு இருக்குங்க. ஏற்கனவே மகர ராசி அன்பர்களுக்கு இந்த தோல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைங்கிறது சமீப காலமாவே இருந்துகிட்டு தான் இருக்குது. அதனால உணவு விஷயத்துல கவனமா இருங்க. அலர்ஜியான பொருட்களை சாப்பிட வேண்டாம். மாணவர்களுக்கு 6ஆம் இடம் மற்றும் 9ஆம் இடத்துக்கு அதிபதியான புதன் இருக்கிறதால இந்த நேரம் சரியா படிக்காத மாணவர்கள் கூட முயற்சி செஞ்சீங்கன்னா வாய்ப்பு சிறப்பா இருக்குங்க. நீங்க எந்த துறையில தேர்ந்தெடுத்தாலும் வெற்றி தான். போட்டி தேர்வுல நீங்க வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பு இருக்குது. மாணவர்கள் கட்டாயமா இந்த நேரம் கல்வி சம்பந்தப்பட்ட வளர்ச்சி இருக்குன்னு சொல்லலாம். ஒரு ப்ரொஃபஷனலான கோர்ஸ்ல எடுத்தீங்களா இந்த நேரம் உங்களுக்கு அருமையான வெற்றி காத்திருக்குங்க. அடுத்தடுத்து உங்களுக்கு முன்னேற்றம் கண்டிப்பா உண்டு. இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே கொஞ்சம் 4ஆம் இடத்துக்கு அதிபதி செவ்வாய் பகவான் இந்த 10, 11ஆம் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு எல்லாமே நீங்க கொஞ்சம் கூடுதலா முயற்சி செஞ்சீங்கன்னா நல்ல பலன் கிடைக்கும்னு சொல்லலாம். மாணவிகளுக்கு அமோகமான மதிப்பு நீ வரக்கூடிய நாட்களில் நீங்க பெறக்கூடிய யோகம் அமைஞ்சிருக்குது. பெண்களா இருக்கக்கூடிய மகர ராசி அன்பர்களுக்கு இந்த நேரம் 5, 10ஆம் இடத்துக்கு அதிபதியான சுக்கிரன் இருக்கிறதால யோகங்கிறது உண்டு. வீட்டுல நீங்க செய்யக்கூடிய ஒரே ஒரு விஷயம், வெள்ளிக்கிழமையான மகாலட்சுமி தாயாருக்கு பூஜை செஞ்சு வழிபாடு செய்ய பாருங்க. அன்றைய தினங்களில் ஒரு சர்க்கரை பொங்கலாவது வச்சு நீங்க ஏழை குழந்தைகளுக்கு நீங்க அதுமாதிரி பெண் குழந்தைகளுக்கு நீங்க தொடர்ந்து கொடுத்துட்டு வர உங்க வாழ்க்கையில சுபிட்சம் உண்டாகக்கூடிய வாய்ப்புண்டு. கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை அதிகரிக்கும். குழந்தைகளுடைய படிப்புல நல்ல வளர்ச்சி உண்டாகும். இதனால ஒரு நல்ல மாற்றம் உங்களுக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இந்த விஷயத்தை செய்ய பாருங்க. சுக்கிர பகவானுடைய அனுகூல சிறப்பா இருக்கிறதால உங்க பேர்லயே வீடு வாங்கக்கூடிய யோகம் உண்டாகும். வீட்டுக்கு தேவையான பொருட்கள் வாங்கி மகிழ்வீங்க. இந்த நேரம் அதிர்ஷ்ட சிறப்பா இருக்குங்க. கவனமா இருக்குன்னு பாத்தீங்கன்னா செவ்வாய் 7ல நீச்சமாக இருக்கிறதால நண்பர்கள் வகையில கெட்ட பேர் வந்துடும். அவங்களுக்கு போகக்கூடிய கெட்ட பேர் நீங்க கூட இருக்கிறதுனால உங்களுக்கு வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. முடிஞ்ச வரைக்குமே யார்கிட்டையுமே அதிகமாக பழக்கம் வச்சுக்கிறது வேண்டாம். வாழ்க்கை துணையோட பேச்சை கேட்டு செயல்பட பாருங்க. கவனமா இருக்கிறது நல்லது. உங்களுடைய நண்பராக இருந்தாலும் சரி, உறவினர்களாக இருந்தாலும் சரி, அவங்களால வம்பு வழக்குகளை சிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் பார்த்து நடந்துக்குங்க, அவ்வளவுதான். பொதுவாகவே குடும்ப வாழ்க்கையில மகர ராசி அன்பர்களுக்கு இந்த நேரம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, வருமானம் போதுமான அளவுக்கு இருக்குங்க. குடும்பத்துக்கு தேவையான அளவுக்கு உங்களால் சமாளிக்க முடியும்னு சொல்லலாம். சுப செலவு கொஞ்சம் இந்த நேரத்தில் இருக்குன்னு சொல்லலாம். 6ல குரு இருக்கிறதால இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே கொஞ்சம் செலவு இருக்குங்க. சின்ன முயற்சி செஞ்சாலுமே வெற்றி கிடைக்கும். ஆனால் செலவு தவிர்க்க முடியாது. சில நேரங்களில் கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலை இருக்கலாம். ஆனாலுமே திட்டமிட்டு செயல்பட்டீங்கன்னா ஒரு நல்ல பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குன்னு சொல்லலாங்க. நீங்கள் இந்த நேரம் புதுசாக கடன் பெற முயற்சி மட்டும் முடிஞ்ச வரைக்குமே குறைச்சிக்க பாருங்க. ஏன்னா இந்த நேரத்தில் கடன் வாங்கினா அது வளரதான் செய்யும். அதுலேருந்து விடுபடணும்னா கொஞ்சம் நீங்கள் கஷ்டப்பட வேண்டியதாக இருக்கும். அதனால முடிஞ்ச வரைக்குமே இருக்கிறத கொண்டு செயல்பட பாருங்க. நெருங்கின நண்பர்கள், உறவினர்கள் இவங்க எல்லார்ட்டையுமே கொஞ்சம் பகை உணர்ச்சி இருக்குங்க. ஏன்னா இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே உங்கள் வளர்ச்சி சிறப்பாக இருக்கிறதால இயல்பாகவே நண்பர்கள், உறவினர்கள் பொறுத்த வரைக்குமே உங்ககிட்ட தேவையை அதிகமாக எதிர்பார்க்கக்கூடியவங்களா இருப்பாங்க. தேவையை வாங்கிக்கிட்டு உங்களுக்கு எந்த பயனுமே செய்ய மாட்டாங்க. அதுதான் உண்மை. ஆனால் அதை பற்றி நீங்கள் கவலைப்பட்டது கிடையாது தான். ஆனாலுமே ஒரு பொறாமை பார்வைங்கிறது இந்த நேரத்தில் இருக்கும். எப்படிதான் எந்த சூழ்நிலையும் இவங்க தாண்டி வந்துடுறாங்களோங்கிற ஒரு பொறாமை பார்வை இல்லாமலாம் இல்லை. ஆனால் அதை பற்றி எல்லாமே கவலைப்படாமல் மற்றவங்க விவகாரங்களை தலையிடாமல் இருந்துட்டாலும் இந்த நேரம் சிறப்பாக இருக்குது. திருமண முயற்சி எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு சின்ன தடங்கள் தாமதத்துக்கு பின்னாடி உங்களுக்கு நல்லபடியாக முடியுங்க. வரன் தேர்ந்தெடுக்கிற விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கங்க. தீர விசாரிக்காம வரனை நிச்சயிக்க கூடாது. ஆரோக்கிய விஷயத்துல கவனமாக இருந்துக்கணும். உத்தியோகத்தை பொறுத்த வரைக்குமே இந்த நேரம் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சிறப்பாக இருக்குது. கடந்த சில வருடமாகவே நிறைய தாக்கத்துல இருந்து உங்களுக்கு எல்லாமே இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பாக இருக்குன்னு சொல்லலாம். வேலை இல்லாத இருக்கக்கூடியவங்களாமே இந்த நேரம் கொஞ்சம் முயற்சி கொடுத்து பாருங்க. நல்ல நிறுவனத்துல வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. தொழில் வியாபாரம் குருவோட பார்வை போல சிறப்பாக இருக்கிறதால நிதி உதவி கிடைக்கும். சக கூட்டாளிகள் ஒத்துழைப்பு தருவாங்க. சின்ன சின்ன பிரச்சனை இருந்தாலும் கொஞ்சம் பொறுமையாக செயல்பட்டீங்கன்னா நல்லபடியாக பலன் கிடைக்குங்க. கலைத்துறையை சார்ந்திருக்கக்கூடியவங்களுக்கு வருமானம் சிறப்பாக இருக்குது. இந்த நேரம் பண பற்றாக்குறைங்கிறது கொஞ்சம் அதிகமாக இல்லை. நல்ல வாய்ப்பு இல்லாமல் காத்திருக்குது. வாய்ப்பை சரியாக பயன்படுத்திக்கங்க. அரசியல் துறையை சார்ந்திருக்கக்கூடியவங்களுக்கு உங்களுக்குமே இந்த நேரம் சம்பந்தப்பட்ட கிரகம் ஓரளவு அனுகூலமாக தான் இருக்குது. மகர ராசி அன்பர்களுக்கு கொஞ்சம் மறைமுகமாக எதிர்ப்பு உருவாகக்கூடிய நேரம் தான். நெருங்கி பழகக்கூடியவங்களே இந்த நேரம் உங்களால் நம்ப முடியாதுன்னு சொல்லலாங்க. அதனால இந்த நேரம் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. ஆனால் யாருமே முழுசா நம்பாமல் இருக்கிறது நல்லது தான். இந்த நேரம் கல்வித்துறைக்கு அதிபதி கொண்டிருக்கக்கூடிய கிரகம் ஓரளவு சாதகமாக இருக்கிறதால கவனச்சிதறல்கள் இல்லாமல் பாடங்களை படித்தாலே போதும், உங்களுக்கு நல்ல பலன் தரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. விவசாயத்துறையை சார்ந்திருக்கக்கூடியவங்களுக்கு இந்த நேரம் சுப பலன் பெற்றிருக்கக்கூடிய கிரகம் கொஞ்சம் உங்களுக்கு உழைப்பு அதிகமாக தான் இருக்கும். ஆனால் விளைச்சலும் வருமானமும் நீங்கள் எதிர்பார்க்குற அளவுக்கு இருக்குன்னு சொல்லலாம். கால்நடை பராமரிப்புல செலவு கொஞ்சம் இருக்குது. கால்நடை சம்பந்தப்பட்ட விஷயங்களை கொஞ்சம் இந்த நேரம் நீங்கள் கவனிக்க பாருங்க. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா நட்சத்திர ரீதியாக எப்படிப்பட்ட பலனை பெற போறீங்கன்னா, உத்திராடம் நட்சத்திரக்காரங்களுக்கு நீங்கள் எந்த காரியம் எடுத்தாலும் நல்லபடியாக முடியும். திட்டமிட்டு செயல்படுறது நல்லது. சிக்கலான பிரச்சனையை எளிதில் தீர்க்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. பண வரவு சிறப்பாக இருக்குது. திறமை சிறப்பாக இருக்குது. புகழ் அந்தஸ்து கண்டிப்பாக உயர்ந்து வரும். திருவோண நட்சத்திரக்காரங்களுக்கு பேச்சில் இனிமை இருக்கிறதால சாதுரியமாக நீங்கள் எல்லா விஷயத்தையும் செஞ்சு முடிப்பீங்க.
எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் கைக்கூடி வரும். ஆன்மீக நாட்டம் அதிகரிக்கும். ஆனால் உங்கள் உடைமைகளையும் பொருட்களையும் கவனமாக வச்சுக்கணும். இந்த நேரம் வாகனங்களை போகும்போது கவனமாக இருங்க. இந்த ஆயுதம் நெருப்பு மாதிரியான விஷயத்தை கையாளுறப்ப கவனமாக இருந்துக்கங்க. அவிட்டம் நட்சத்திரக்காரங்களுக்கு தொழில் வியாபாரத்தில் ஈடுபட்டு இருக்கக்கூடியவங்க கொஞ்சம் நீங்கள் கூடுதலாக வேலை செய்யணுங்க. ஆர்டர் கிடைக்க கொஞ்சம் அலைய வேண்டியதாக தான் இருக்கும். பண வரவு இந்த நேரம் சிறப்பாக இருக்குது. கொடுக்கல் வாங்கல கவனமாக இருந்துக்கங்க. புதுசாக பதவி கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. தாமதமானாலும் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கக்கூடிய நேரம் தான். இந்த நேரத்தில் இன்னொரு முக்கியமான விஷயம், உங்களுடைய அதிபதியான சனீஸ்வர பகவானை நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி நீங்கள் வணங்கிட்டு வர்றது நல்லது. நீங்கள் சனிக்காலமாக இல்லைனாலுமே இந்த விஷயத்தை நீங்கள் தொடர்ந்து செஞ்சுட்டு இருந்தீங்கன்னா எல்லா காரியமும் வெற்றி அடையும். உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்குன்னு சொல்லலாம். நன்றி நண்பர்களே. இந்த பதிவில் மகர ராசி அன்பர்களுக்கு இனி அடுத்து வரக்கூடிய 15 நாட்கள் எப்படிப்பட்ட பலன்களை நீங்கள் பெறுவீங்கிறத நம்ம பார்த்தோம். மேலுமே இந்த மாதிரியான பதிவுக்கு நீங்கள் இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.